Hi friends, welcome to Joshima Samayal. Ragi Kali எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் ரொம்ப நாளாகவே செய்யணும் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன். நல்லா சூப்பராக வந்திருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு 3/4 கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன் நான். இது 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு எந்த கிளாஸில் நான் அரிசி எடுத்தனோ அதே கிளாஸில் 7 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும் அரிசி. இப்போ நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கு அப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நான் இதிலிருந்தே ராகி களி செய்து முடிக்கிற வரைக்குமே அடுப்பை சிம்லே தான் வச்சுருந்தேன். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட அடிகனமான பாத்திரம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்கிறேன். உங்ககிட்ட பாத்திரம் இருந்துச்சுன்னா பாத்திரமே எடுத்துக்கோங்க. இப்போ ரைஸ் வந்து நல்லா வெந்துடுச்சு. வெந்ததுக்கு அப்புறம் நான் எந்த கிளாஸில் அரிசி எடுத்தோன்னா அதே கிளாஸில் நல்லா குவிச்சு 2 கிளாஸ் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கிறேன். ஒரு கிளாஸ் சேர்த்துக்கிட்டேன், இன்னொரு கிளாஸும் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கரண்டியை வச்சு நல்லா மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அந்த மரக்கரண்டியை உள்ளே அப்படியே வச்சிடுறேன். வச்சுட்டு ஒரு பிளேட்டு போட்டு மூடி அப்படியே ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். உங்ககிட்ட மரக்கரண்டி இல்லைன்னா துடுப்பு இல்லை மத்து ஏதாவது உள்ளே வச்சு மூடிக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிட்டு கைவிடாமல் கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தண்ணியெலாம் எனக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் கிளறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். கைவிடாமல் கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது நல்லா டக்குன்னு வெந்துடும். இது கலரும் கொஞ்சம் மாறி இருக்கும். மாறும்போதே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நல்லா வெந்துடுச்சுன்னு சொல்லிட்டு. இதை மாதிரி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. களி உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் அடிக்கடி இதை மாதிரி செய்து பாருங்க. ஒரு முறை செய்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி செய்ய தோணும். இதை மாதிரி கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். கரண்டியில் இருக்கிற களி எல்லாமே எடுத்து விட்டுருங்க. எடுத்து கை வைக்கும்போது ரொம்ப சுடும். அதனால் தண்ணியை வச்சு எடுத்து விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இது வெந்துருச்சா வேவலைன்னு சொல்லிட்டு நம்ம கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு இதுமாரி தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கணும். அப்படின்னு நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அந்த அனல்ல நல்லா வெந்துடும் இன்னும் கொஞ்சம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் உருண்டை வேணுமோ அதை மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க.
ஒரு சிலர் வந்து அப்படியே டைரெக்டாகவே கையை வந்து தண்ணியில் நினச்சி நினச்சி அப்படியே உருண்டை பிடிச்சிக்குவாங்க. எனக்கு அதை மாதிரி வரலை. வராதால ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். அகலமான கிண்ணமாக எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் குறுகலான கிண்ணமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எந்த சைஸ் உங்களுக்கு உருண்டை வேணுமோ அந்த சைஸுக்கு மாவு களி எடுத்துக்கோங்க. எடுத்து இது மாதிரி உருட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே ஈஸியாக உருண்டு வந்துடும். இது ஈஸியாக இருந்துச்சு உருண்டை பிடிக்கிறதுக்கு. இதுக்கு சைடிஷ்ஷாக வேர்க்கடலை சட்னி, முருங்கைக்கீரை குழம்பு, கருவாட்டு குழம்பு, இது எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னைக்கு கருவாட்டு குழம்பு வச்சு தான் சாப்பிட்டேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.